இதில் இருக்கிற அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாரும் கதைக்கின்ற போது மிகவும் பொறுமையாகவும் சரியான முறையிலும் கவனம் செலுத்த வேணும். இப்ப மண் விநியோகம் எடுத்துக்கொள்ளப்பட்டது அரசாங்க அதிபர் தொலைபேசியில சொல்லி அது நிப்பாட்டின ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றதுன்றது உண்மையில அது உறுதிப்பட இல்ல. நான் கதைக்கவே விடுங்க நீங்க கொஞ்சம்.
சொல்றேன், நீங்க செய்யல, பிள்ளையா கதைக்கணும், அது பிள்ளையா நியூஸ் நல்லா தெரியும்.
இல்ல இல்ல அதான் இல்ல, பிள்ளையா சரியா வெளியில கணக்க கதைக்கணும். அது எல்லாத்தையும் சபை கதைக்கிற சபை இது இல்லை. இப்ப செயலாளர் ரீதியில எனக்கு கட்டுப்பாடு இருக்கு, கடப்பாடு இருக்கு. ஏற்கனவே வைத்தியர்கள்
இல்ல அவை ஏதாவது ஆதாரம் இருந்தா நான் உங்களுக்கு தரவா, அதை பப்ளிக்கா தரவா?
ஓமோ ஓமோ.
சரி, நன்றி.
ஆகவே நான் நினைக்கிறேன் இல்ல, கொஞ்சம் கதைக்க விடுங்க
இல்ல அது மட்டும் இல்லை, இந்த பிரதேச செயலாளர் அப்பாயின்மெண்ட் பண்றதுல கூட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த டிஎஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறத அது நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி டிஎஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னா இன் ரைட்டிங்ல தான் வந்திருக்கலாம்.
கொஞ்சம். அது வந்து அரசாங்க நிர்வாக நடைமுறைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ரைட், அதை நான் பாராளுமன்றத்தில் பார்ப்போம்.
சரி,
கிரேட்டின் படி ஒழுங்கா வழங்கலாம். பழி வாங்குற செயற்பாடு இந்த சாவகச்சேரி டிஎஸ் சரியா? முந்தி இருக்க இங்க வந்தது நெல்லியடி பக்கம், அங்கேருந்து காரணத்துக்கு மாத்திர கிரேட் அவாக்கான சுப்ரா கிரேட் ஜிஎஸ்க்கு ஒருத்தரையும் வழங்க இதுவரை காலம் அங்க வழங்காம இருந்துட்டு இப்ப கொண்டே மருதங்கணிக்கு போடினா சரியா?
குமரன்
இது ஒரு பக்கச்சார்பான பழி வாங்க சரியா? இதுதான் நடக்குது அரச கட்டமைப்புல. இங்க நான் பக்கச்சார்பா இதே நேரம் என்னமோ இங்க டிஎஸ் இங்க மனித வள இது நடந்திருக்குது ஒரு குற்றச்சாட்டு இல்ல அவரோட நான் இல்ல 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 ஒன்று இருக்குதானே இல்ல, இதுகள் எல்லாமே பக்கச்சார்பா நடந்து கொண்டிருக்குது.
இதுல இங்க கொஞ்சம் யார்? இளங்குமரன். இளங்குமரன் இல்ல, இளங்குமரன்.
இது உண்மையாவே அட்மினிஸ்ட்ரேஷன் படி கிரேட்டின் படி கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பக்கச்சார்பான விஷயம் இங்க நடைபெறுது. அதை நான் நேரடியாக சுட்டுவிடுவேன். எல்லாமே இருக்கு.
இல்ல இரண்டால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் கோரிக்கையை முன்வைக்கல, அந்த கோரிக்கை எல்லாத்துக்கும் இடமாற்றம் செய்ய அரசாங்க அதிபரால் முடியாது.
இல்ல இல்ல இல்ல, நாங்கள் ஒருத்தரும் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள்ட்ட கேட்டது இல்ல.
நீங்க இல்ல, நீங்க இல்ல, நீங்க
இல்ல, என்னடா இதுல 8 டிஎஸ் மாதிரி எங்களுக்கு கடிதம் மூலம் தந்திருக்கீங்கன்னா நீங்க விரும்பின மாதிரி டிரான்ஸ்பர் பண்ணி கொண்டிருக்கீங்க. 8 டிஎஸ் நான் பேரை சொல்லி அவே நீங்க பழி வாங்குறீங்க பேர்ல. நோ நோ நோ, எனக்கு என்னோட 1 2 8 டிஎஸ் இது வரைக்கும் கதைச்சு டாக்டர் நாங்க இன் ரைட்டிங்ல தாரம் உண்டு. நான் சொன்னா இல்ல, அது டிஎஸ்பி
நீங்க இல்ல. அப்படின்னா இது கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர்
இல்ல, ஒரு ஆளுக்கும் கம்ப்ளைண்ட் வரலையே. எத்தனை ஓ இதுல இது உடனே தலைவரை தூக்கி அங்க போடுறோம். இது வந்து நீங்க டிஎஸ் செய்யற வேலை. ஒரு ஆளுக்கு மட்டும் கம்ப்ளைண்ட், 4 பேருக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
முறைப்பாடுகள் அந்த டிஎஸ் வந்து எங்களுக்கு சொல்ல தெரியும், சொல்லுவோம்.
அப்படி நேரடியா வந்து அவரோட கதை கேட்கல, தனிப்பட்ட பழிவாங்க நடக்கிறபடியா பாராளுமன்ற
சரி, தனிப்பட்ட
நீங்க இல்ல, தனிப்பட்ட
உறுப்பினர்களுக்கு வருது.
பழிவாங்கல் யாருமே இல்லை.
வழிவாங்கல் ஒண்ணும் இல்ல.
குமரன் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இருமலை. சரியா?
இங்க உள்ள போன்களை கட் பண்றது சரியா? பெண்கள் போன்களை இப்ப வேற வவுனியா டிரான்ஸ்பர் பண்ணி இருக்குது.
அதை விட வவுனியா வடக்கு போய் தேவையில்லை, அங்க கூட ஒரு சிங்கள டிஎஸ் கொண்டு வந்து போட்டீங்கன்னா அங்க காணி பிடிக்கணும். அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலையும் வவுனியா போய் நான் கதைக்கிறேன், யாழ்ப்பாணத்துல 8 டிஎஸ் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். இதை விரும்பின விரும்பின மாதிரி டிஏ வந்து கடிதம் அடிச்சு கொண்டிருக்காரு.
சரி சரி சரி. ஓ
கேட்கலாம் இல்ல, ஏன்டா நாங்க தானே சனம் வந்தாலும் தானே கேட்கும். நாங்க இந்த வரைக்கும் ஒரு நாள் கூட கேட்கல. எனக்கு விரும்பினாரு நான் ரெண்டு காலம் கேட்டுருக்கேன் உங்களோட.
இல்ல ரைட், நீங்க அப்படி சொல்றபடியால நான் அமைச்சுக்கு அந்த இடமாற்ற பட்டியலை நான் நிறுத்துறேன். எனக்கு கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மாவட்டத்தின் இளம் தலைவர் ரீதியில அவருடைய தலைமையில இந்த பட்டியலை திரட்டி நாங்கள் செய்யறோம்.
இல்ல அதுல கவர்னரை போட்டு நீங்களும் ஜிஎம் இருந்தோண்டு ஒரு கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு எல்லாத்துக்குமே டிரான்ஸ்பர் போர்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கு. மெடிசன் எடுத்து பார்த்தா அப்படி டீச்சர் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்பர் போர்டு ஒரு இது டிஎஸ் மேன் மட்டும் ஜிஎன் கடிதம் வரும். அடுத்த நாள் அந்த அதுக்கு போகும், அதுக்கு அடுத்த நாள் இங்க போகும். கௌரவ ஆளுநர் உங்களோட தலைமையில், நாங்க இதுல தலையிடல. நான் இந்த வரைக்கும் உங்களோட ஒரு வசனம் கூட நான் கதை கேள்வி தரேன். நாங்க வச்சுக்கணும். இந்த வரைக்கும் ஒரு வசனம் கூட அதை பெரிய கதை கேள நான் நினைச்சேன்னா இது எப்பயுமே கதைக்கிறபடியா போய் அமைப்பேன். ஒழுங்கிணைப்பு குழு கூட்டங்களை போய்க்கல டாக்டர் இதை வெளியாளுங்கிற பேரை சொல்லாதவங்க பிரச்சனை இருக்கு. 8 பேர் இது வரைக்கும் 8 டிஎஸ் மேன் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க.
சரி.
போர்டண்ட போட்டு ஆளுநரோட சேர்த்து நீங்களும் இருந்து கொண்டு அதை செய்யும் அதை வழியா. ஓ இதுல ஒரு சும்மா ஒரு பியூரோக்ராட்டிக் மேனேஜ்மெண்ட் செய்யலாது. நீங்கள் தானே படிச்சிருக்கீங்க. கேன்சல் பண்ணி போட்டு கவர்னரோட சேர்ந்து எல்லா டிஎஸ் மாதிரையும் கூப்பிட்டு செய்யுங்க.
அதான் நான் சொன்னேன்.
ஆ காட்டலாம், பே காட்டலாம். Gazette is a law. So gazette ஒன்று நீங்க பப்ளிஷ் பண்ணினா the corresponding secretary is getting the clear instruction from the government that you do it. நீங்க பேரு சொல்றீங்க, அந்த கசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் பெரியது. 20 வருஷமா கடிதம் பெரியது. எங்களுக்கு அப்படி மற்ற இதுல பேர் காட்டிருக்கீங்க என்னடா, நாங்கள் அது மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சரி வருமா இது? இது நீங்க போட்டு ஸ்லைட போட்டுருக்கீங்க. குறித்த கலைகளை பிடுங்கி எறிவிட்டு ரசாயன கலைகளை எங்க செய்யப்பட்டது? எங்க இதுல இந்த வேலை நடந்தது? ஒரு நடந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏரியாவுல சொல்லுங்க எனக்கு இந்த களை பிடுங்கப்பட்டது. என்ன ஒண்ணே சொல்லுவேன், எனக்கு சரியான கவலை என்னடா, இந்த அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் வந்து கட்டுநாயக்காவில இருந்து கொழும்பு வரைக்கும் ஓடிது பர்சனல் விஷயத்துக்கு. நாங்கள் உங்களை கதைக்க விரும்பல, கதைச்சா மரியாதை இல்லை, அதால பேசாம இருக்கிறோம். சம்பந்த ஆட்கள்ட்ட சொல்லும்போது தயவு செய்து ருட்டீன் பஸ்ல போயிட்டு வர சொல்லி.
விவசாய
இந்த அறிக்கை சம்பந்தமாக எங்களுக்கு விவசாய அமைச்சருடைய செயலாளர் டீட்டெயில் அறிக்கை கூட பிரதம செயலாளர் கூட வந்தது. ஆகவே.
வேற்ற வாகனம் கடுநாயக வீடியோட இருக்கு போற தெரியல, கடுநாயக குடும்பத்துல ஏத்தி கொண்டு போய் வேற இடத்துல நின்று திருப்பி இங்க வருது. எவிடன்ஸோட எனக்கு காட்டிடு. ஆனா இங்க பாதினிய களை ஒன்று கூட பிடுங்க. இது கதைச்சா மரியாதை இல்லை. அதை விட அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஆபீஸுக்கு 4 வீடு தள்ளி அவர்கிட்ட ஆபீஷியல் குவார்டர்ஸ் இருக்கு. சர்க்கிள் எடுத்து பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து ஆபீஷியல் குவார்டர்ஸ் கொடுக்கலாம். இப்படி கணக்கு விஷயங்கள் கதை இருக்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால நான் இதை கதைக்க ஆரம்பிச்சேன். கசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுங்க. செக்ரட்டரி எங்க பேசாம வந்துட்டு என்ன இது வரைக்கும் என்ன செய்திருக்கீங்க நீங்க? சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுறது வாசிங்க திருப்பி என்ன செய்திருக்கீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா உண்டு நானும் சொல்றேன், ஆக்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு.
இல்ல ஐயா, இதெல்லாம் குட்டி, இதெல்லாம்
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஆள் காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தானே, கொஞ்சம் இருங்களே.
டிஏ போனுங்கிற என்ன சொன்னாங்க? இது என்னடா சனத்தை பேர் காட்டுற வேலை இது.
இல்ல அதெல்லாம் சரி, பதிலுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேளுங்க ப்ளீஸ்.
சனத்துல சொல்றது கசட் வந்திருக்குது. ஓ இல்ல இல்ல, நான் தமிழ்ல தானே காய்ச்சினேன், அவருக்கு கூட அவசரம் இல்லை தானே.
சரியா? கொஞ்சம் இருங்களே.
ஒரு
இடையில் குறுக்கிட்டமைக்காக வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இதை நான் அமைச்சர் அவர்களே, இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுறதால இங்கே இருந்து போய்க்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இந்த நோயாளிகளை ஒரு தடவை உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்ப யாழ்ப்பாண வைத்தியசாலையில கிழமையில வந்து நடுத்தர வயதுல ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டா ஒரு கொஞ்ச நாளா ஸ்ட்ரோக் இல்ல, ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும். கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
டாக்டர் அர்ச்சனா, டாக்டர் அர்ச்சனா, ரைட், my turn. என்ன பார்த்துக்காது, என்ன பார்த்துக்காது
உங்களுக்கு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணும் மாட்டேன்.
தலைவரை பார்த்தா பேசக்கூடாது.
நீங்க 171 பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்கா வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க. கனவிடியங்க நாங்க கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சனா போடுங்க.
உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சது சரி, வழக்கு கொண்டு நடந்து கொண்டு எனக்கு.
அர்ஜுனா
இந்த
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ஸ்ல கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும்.
சபையில நான் சொல்லுகிறேன் அப்படின்னு.
வந்து இந்த
இல்ல அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே. அர்ஜுனா நீங்க இப்ப நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற கொடுங்களே.
இது முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்களே.
ஏனென்றால் நான் 2002ஆம் ஆண்டு கிளிநொச்சியில அத்தியாவசிய சேவைக்குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேணும். இது வந்து என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாது. அது வந்து ப்ரொடெக்ட் பண்ண, அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடும் மொழிய இந்த சிஸ்டத்துல வேலை செய்ய விடாது. நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாக.
டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் திடீரென்று அவர் பதட்டமாகிறார். இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில
கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
கொஞ்சம் இருங்களே.
உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது உண்மையான அபிவிருத்தியையும் கொண்டு வர போறது இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போறது இல்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணும் என்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்கிறோம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி
எங்களை பயப்படுத்தாது தயவு செய்து.
டாக்டர் சரி இல்ல
நான் எங்களுக்கும் உரிமை இருக்கு, இந்த மீட்டிங்ல இருந்து எழுப்பி போறாரு, திடீரென்று போயிடுவோம் நாங்க.
சரி சரி, thank you thank you. இவ்வாறு இந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம். ஏன்னு கேட்டா நானும் ஒன்று சொல்லணும் என்னன்னு கேட்டா, நான் கடைசி நேரத்தில் எல்லா மருந்து வேற எதுவும் இல்லையே, இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாஸ்.
தலைவர்
அப்ப அதனால வேண்டி உண்மையிலேயே இப்ப இருக்கிற கடந்த 2 வாரத்துக்கு முன்ன ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார். அப்ப அதனால பிளீஸ் நான் சொல்றேன் என்னன்னு
இல்ல இதுல
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில.
கேட்டா,
இந்த டிசிசி இல்ல இல்ல, இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது, இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிறது கேள்வி கேட்கறதுக்கு ஒழிய அரசு அதிகாரிகளோட சேர்ந்து ஊழல் செய்யறதுக்கு இல்லை.
நீங்க வராட்டி பரவாயில்லை சார், வராட்டி வராது உங்களுக்கு சரியா? சரியா, நீங்க வாரது வராது உங்களோட பிரச்சனை. அதிகார உயர்நிலை நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா? உங்களுக்கு மாத்திரம் சொல்லு,
ஒரு நிமிஷம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கலாம், கொஞ்சம் கேள்வியோட நிற்பார்.
கேட்கலாம் தாராளமா. நிப்பா
அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் விருப்பம் இல்லாட்டி அதுக்கு மேலதிகமான நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவோ இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல வந்து எடுக்கலாம். ஆனால் இங்கே ஒரு ஆதாரம் இல்லாமல், குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல் அவர்கள் தொடர்பாக படு கேவலமான வார்த்தையில பயன்படுத்தி வந்து கதைக்கிறதை நிப்பாட்ட வேணும், நிப்பாட்ட வேணும்.
இல்ல உண்மை,
அப்படி கதைக்கிறதுக்கு எதற்கும் அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.